கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான பாடசாலை ஆசிரியர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த முறைப்பாடு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் கல்பொத்த வீதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த டில்ஷி அம்ஷிகா என்ற பதினைந்து வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆறாவது மாடியிலிருந்து விழுந்து தனது உயிரை மாய்த்து கொண்டார். இந்நிலையில் கொட்டாஞ்சேனை மாணவிக்கு நீதி கோரி நீதிமன்றத்திற்கு முன் பாரிய போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரை மாய்த்து கொண்ட மாணவி தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெற்ற நிலையிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த மாணவிக்கு வழங்கப்படும் நியாயமான தீர்ப்பால் இலங்கையில் உள்ள அனைத்து மாணவிகளதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என போராட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார்.
இது நாங்கள் மாணவிகளை பாதுகாக்க வேண்டும். விசேஷமாக நாங்கள் சொல்கிறோம், இந்த வழக்கு தீர்ப்பு வந்து இலங்கையில் பாடசாலை மாணவர்களோட எதிர்காலம் இருக்குது. ஏன்னா வந்து இப்படி ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து அது சம்பந்தமாக சொல்றதுக்கு ஒரு இடம் இல்லாமல் போயிருந்த சூழ்நிலை தான் இது வந்திருக்குது. அப்போ இந்த தீர்ப்பால் எல்லா மாணவர்களும் மாணவிகளும் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். எங்களுக்கு பல மாணவிகளுக்கு வந்து வெளியே வந்து பேச இயலாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுதான் இதை காட்டுறது. கடைசியில் அந்த மாணவி உயிரை கொடுக்க வேண்டுமா அதுக்கு? அதனால் நாங்கள் சொல்லுவோம், இதுக்கு ஒரு நீதி வேண்டும். அப்படியான இந்த இந்த செயல்பாட்டில் கூட இந்த இந்த நீதிக்குள்ள கூட நாங்கள் சொல்கிறோம், சகல மாணவர்களுக்கும் இதுக்கான பாதுகாப்பு ஒன்று அவசியம்.
மேலும் மாணவியின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்றும் குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிறுத்தப்பட்டு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.